ஐயா வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
தர்புதீன் அத்தர் வியாபாரம். வீட்டில் 4 பேர், மருமக, பேர பிள்ளைங்க எல்லாம்.
தொழில் எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
32 வருஷமா பண்ணுறேன்.
அதுக்கு முன்னாடி வேற எதுவும் தொழில் பண்ணீங்களா?
அதுக்கு முன்னால் டெய்லரிங் வேலை பார்த்தேன். அது சிஸ்டத்தில் இருந்தேன்.
இல்லை நீங்க சொந்தமா வச்சிருந்தீங்களா இல்லை வேற எங்கேயாவது வேலை பார்த்தீங்களா?
சொந்தமாக வச்சுருந்தேன்.
சொந்தமா வச்சிருந்தீங்க. நமக்கு வீடு எங்கேயா இருக்கு?
லோக்கல்
லோக்கல் தான். பசங்க எத்தனை பேர் இருக்காங்க?
பசங்க 3 பேர், ஒரு பையன் இறந்து போயிட்டாப்புல. 2 பசங்க, மருமக, பேர பிள்ளைங்க எல்லாரும்.
2 பசங்க எல்லாம் இருக்கிறாங்க. தொழில் எப்படி நடக்கும் ஏன்?
மாறா ஒரு நாளைக்கு நல்லா இருக்கும், ஒரு நாளைக்கு ஒன்றும் இருக்காது. வியாபாரத்தை பற்றி ஒன்றும் சொல்ல முடியாது. அது ஒரு நாளைக்கு இருக்கும், ஒரு நாளைக்கு போனியே பண்ணாம கூட போயிருக்கோம். ஒரு நாளைக்கு வியாபாரம் இருக்கும்.
இப்போ வண்டியில நீங்க சென்று வைக்கிறீங்கன்னா வண்டி சொந்த வண்டி தானா?
ஆமாங்க.
சொந்த வண்டி தான். வண்டி இங்க நிக்குமா இல்லை வீட்டுக்கு கொண்டு போயிருவீங்க?
இல்லை வீட்டுக்கு கொண்டு போய் ஸ்டாண்டில் போட்டுருவோம்.
ஸ்டாண்ட்ல போட்டுருவீங்க. இப்போ அந்த மழை வர மாதிரி இருக்கு, அது எப்படி நீங்க
ஆமாம், அப்படியே போட்டு மூடிடுவோம். அப்படியே ரெக்ஷன் போட்டு மூடிடுவோம்.
செண்டு மூடுவீங்க? நீங்க எப்படி நிப்பீங்க?
அந்த ரெக்ஷனுக்குள்ளே நின்றுக்குவோம்.
அதுக்குள்ள நிப்பீங்க.
ஆமாம்.
மழை வந்தா வியாபாரம் ஓடுமா?
ஆஹா, சென்ட் ஐட்டம் தானே, அத்தர் ஐட்டம். அந்த அளவுக்கு
என்ன மாதிரிலாம் வாங்க வராங்க? யாரெல்லாம் வாங்க வராங்க?
எல்லாம். அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, நம்ம மாதிரி பொதுவாக ரெகுலர் கஸ்டமர் நிறையா பொருள் நம்ம தரமாக இருக்கும்.
இருக்கிறாங்களா? விலை என்ன விலையில ஆரம்பிக்குது, கடைசி என்ன விலை வரைக்கும் இருக்குது நம்ம?
20 ரூபா ஸ்டார்டிங், 20 ரூபா ஸ்டார்டிங். அதுலேருந்து ஒவ்வொரு ஃபேவரட்டுக்கு தகுந்த மாதிரி விலைங்க.
கிட்டத்தட்ட எத்தனை வகையான சென்ட் வச்சிருப்பீங்க?
என்கிட்ட கிட்டத்தட்ட 30 சென்ட் வரைக்கும் வச்சு.
40 வகையான சென்ட் இருக்கு.
ஆமாம், 30-40.
வெளியில இருந்து வேற யார்ட்டையும் எக்ஸ்போர்ட் பண்ணி வாங்குறீங்களா? இல்ல
நம்ம வாங்கி விற்கிறது தான்.
வாங்கி வைக்கிறீங்க.
ஒரு சில ஐட்டங்கள் நம்ம தயார் பண்ணுறோம்.
இதுல ஏதாவது நீங்க சொந்தமா தயாரிக்கிறீங்களா?
இந்த இந்த இது நம்ம இது பண்ணுறது தான்.
இந்த சென்ட் நீங்க சொந்தமா தயாரிக்கிறீங்களா?
கண்டிப்பாக கை காட்டுங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க.
நல்லா இருக்கு.
நீங்கள் ட்ரெஸ் வாஷ் பண்ணுற வரைக்கும் ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும்.
எவ்வளவு நேரம்
ட்ரெஸ் வாஷ் பண்ணுற வரைக்கும் ஸ்மெல் இருக்கும்.
ட்ரெஸ்ஸை வாஷ் பண்ற வரைக்கும் ஸ்மெல் இருக்கும். சரி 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 சரி. இப்போ நீங்க என்கிட்ட காமிச்சிங்கல்ல, அதோட விலை என்ன?
அது 60 ரூபா.
60 ரூபா. நீங்க வீட்லயே மேக் பண்றது
ஆமாம், வாங்கி அதை இது பண்ணி என்கிட்ட எல்லாமே கம்பெனி எடுத்து லோக்கல் வாங்கி வியாபாரம் பார்க்க மாட்டேன்.
ரெடி பண்ணி கொடுக்குறீங்க. சரி சரி. லோக்கல் வாங்கி யாரும்
அந்த வியாபாரம் இல்லை. ஏன்னாக்க 35 வருஷமா இங்கே பொழப்பு பார்க்குறேன் அப்படின்னா அது கம்பெனியே தரமாக இருந்தால் தான் மக்கள் வாங்குவாங்க. ரெண்டா கஸ்டமர் வருவாங்க. இல்லைன்னா ஒரு நாள் வாங்கிட்டு நல்லா இல்லைன்னா மாத்தாட்டி வருவாங்களா?
வர மாட்டாங்க.
கொடுக்கறது இப்போ கையில் தரணும். எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஸ்மெல் பண்ணி பாருங்க எப்படி இருக்கு.
30 வருஷத்துக்கு முன்னாடி டெய்லரிங் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. அதுல இருந்து ஏன் இந்த சென்ட் தொழிலுக்கு நீங்க மாறினீங்க?
அது ரெடிமேட் தயார் பண்ணியிருந்தேன். அதை கொஞ்சம் நஷ்டங்கள் ஆகி போச்சு.
ஓ சரி.
அதனால அப்படியே நொடிச்சாச்சு, ரொம்ப நொடிச்சு போயிட்டோம்.
அதுல இருந்து அப்படியே சரி சரி.
அது எப்படி சொல்றேன்னு புரியல, வேணாம் பழைய கதையெல்லாம் பேசுவாங்க. அது கொஞ்சம் நஷ்டமாயிடுச்சு, ஏகப்பட்ட ரூபா நஷ்டம் ஆயிடுச்சு.
ஆ சரி சரி.
இப்போ ஹோல்சேல் தயார் பண்ணி உங்கள்கிட்ட கொடுக்க வச்சுக்க, நீங்கள் தூக்கி ஓடிடுறீங்க. ஸோ நம்மளால் சமாளிக்க முடியும்.
தொழிலுக்கு எப்போ வாரீங்க, எப்போ வீட்டுக்கு போறீங்க?
காலைல 7:30 மணிக்கு வருவேன், நைட்டு 8 மணிக்கு வீட்டுக்கு போவேன்.
7:30 மணிக்கு வந்து 8 மணி வீட்டுக்கு போறீங்க. நைட் 8:30 வரைக்கும் இருக்கீங்களா? இங்கே வந்து இந்த லைட்டு எல்லாம் கரெக்டாக இருக்குமா?
லைட்டு இருந்தால் பாருங்க, இந்த லைட் இருக்கு பாருங்க.
போஸ்ட் லைட்டா?
போஸ்ட் லைட் இருக்கு பாருங்க. அதாவது ஒரு பண்டிகை நாட்களில், பண்டிகை நாட்கள் மெயினாக தீபாவளி நல்லாயிருக்கும். அதான் அந்த ஒரு 3-4 நாள் வியாபாரம் நல்லாயிருக்கும்.
மாச வருமானம் வச்சு நீங்க ஃபேமிலி ரன் பண்ணிடலாமா, ஓட்டிடலாமா
ரன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும், வேறு வழி கிடையாது. ஹாஸ்பிட்டல் செலவு இதில் நம்ம கீழே வந்து முதுகு எலும்பு கிராக் வேறு ஆயிடுச்சு.
உங்களுக்கு?
ஆமாம், அதிகமாக வெயிட்டு நம்மளால தூக்க முடியாது.
சரி சரி.
ஏதோ இருக்க வச்சு நல்லா உள்ள வச்சு நல்லா பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ ரோட்டோரமாக வச்சிருக்கீங்கல்ல, பசங்க வராங்க வைக்கிறாங்க, இல்லை வர பெரியக்கா வராங்க வைக்கிறாங்கன்னா சென்ட் யூஸ் பண்ணி பார்த்துட்டு காசு கொடுக்காம திருடிட்டு போறதா அந்த மாதிரி பண்றாங்கண்ணா?
ஆமாம், நிறையா உண்டுங்க, பண்றாங்க, நிறைய பண்றாங்க,
அந்த மாதிரி ஏதாவது அனுபவம் எதுவும் இருக்குதா?
நிறைய இருக்குங்க. டெய்லியும் பார்த்துட்டு தானே டெய்லி இது பண்ணிட்டு இருக்கோம். போகிற போக்கில் இந்த ஏதாவது தூக்கிட்டு ஓடுறானுங்க, ஓடி போய் நம்மளால தட்ட முடியாது,
அப்படி யாராவது விரட்டி பிடிக்க ட்ரை பண்ணிருக்கீங்களா?
முடியாது. என்னால் வயசாகி போச்சு, 65 வயசாச்சு, எப்படி என்ன செய்யும்? சரி, நம்ம தட்டிட்டு போற நேரம் அவன் கீழே விழுந்து ஏதாச்சும் ஆச்சுன்னா சொல்ல போச்சு வியாபாரம். ஸோ போனாக்க 50 ரூபா கள்ளி வெள்ளி அப்படி. ஆனால் வீம்புக்கு இந்த திங்ஸ் யூஸ் பண்ணிட்டு வரவங்க நிறையா பேர். அதை தடவை இதை தடவை விட்டு கடைசியா என்ன வைக்கிறா மாறியா பேசுறவங்க உண்டு.
ஓ, ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வருவாங்களா?
ஆமா, அவங்க பண்ணிட்டா என்ன வைக்கிறா இப்படி இப்படின்னு பேசிட்டு போறவங்க உண்டு.
ஆ,
இதெல்லாம் சகிப்புத்தன்மை வேணும் வியாபாரத்துல வந்து. சகிப்புத்தன்மை. இதுல நல்லவங்களும் வருவாங்க, கெட்டவங்களும் வருவாங்க, எல்லாத்தையும் அனுசரிச்சு தான் போகணும்.
காலையெல்லாம் வியாபாரத்துக்கு வாரீங்க, இன்னைக்கு வியாபாரம் நடந்தா ஒரு பண தேவை இருக்குன்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு வியாபாரம் நல்லா நடந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணத்தோட வாரீங்க. அன்னைக்கு வியாபாரம் இல்லைன்னா அவங்க போகும்போது உங்களோட மனநிலை இப்படி இருக்கும்?
மனசு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும்.
கஷ்டமா இருக்கும்.
எக்ஸாம்பிள், ஹாஸ்பிட்டல் இன்னைக்கு போகணுன்ட்டு வருவேன். அதாவது ஏதாச்சும் வியாபாரம் போச்சுனாக்க போயிட்டு வரணும் அப்படின்ட்டு. அன்னைக்கு வியாபாரம் இல்லைங்கும்போது நம்ம என்ன செய்ய முடியும்? சரி, இன்னைக்கு இல்லை நாளைக்கு ஆண்டவர் கொடுப்பான், சரி நாளைக்கு போய் கொடுப்போம்.
வந்து பசங்க வந்து வீட்டுல வந்து சப்போர்ட் பண்ணுவாங்களா? அந்த பண்டிகை டைம்ல இப்போ தீபாவளி புத்தாண்டுலாம் வருது, கொஞ்சம் ரஷ்ஷா இருக்கும் அப்படின்ட்டு யாராவது ஹெல்ப்புக்கு வருவாங்களா?
நம்ம யார்ட்டையும் கேட்க, ஏன்னா அவங்களுக்கு குடும்பம் குட்டி ஆச்சுங்கும்போது நம்ம போய் அவங்களுக்கு சிரமம் கொடுக்கக்கூடாது.
கேட்கறது. அப்போ அந்த கூட்டமாக நீங்க சமாளிச்சுப்பீங்களா?
எங்கள் ஒய்ஃப் வந்துடுவாங்க.
ஒய்ஃப் வருவாங்க. சரி சரி.
ஆமாம், நைட் சாப்பாடு கொண்டு வருவாங்க, எங்கள் ஒய்ஃப் வருவாங்க.
சாப்பாடு எப்படி காலைல வரும்போது சாப்பிட்டு வந்துருவீங்களா? காலையிலக்கு மதியானத்துக்கு கொண்டு வருவாங்க.
ஆமாங்க, நம்ம ஒய்ஃப் கொண்டு வருவாங்க.
மதியானம் உங்க வந்து உட்காந்து சாப்பிட்டுப்பீங்க.
ஆமாங்க, நைட்டு வீட்டுக்கு போயிடுவோம்.
நைட்டுக்கு வீட்டுக்கு வீட்டுக்கு. வாரத்தில் எத்தனை நாள் கடை நீங்கள் போடுறீங்க?
வீட்டில் என்ன செய்யணும், வருமானம் வேணுமே, வந்தானே ஆகணும்.
இப்போ சப்போஸ் ஒரு அவசர வேலையை நம்ம வெளியில போகணும் அப்படின்னா
லீவ் போட்டுருவோம். அவசர வேலைக்குனாக்கா கடையை கட்டி வண்டி ஸ்டாண்டை விட்டு
வீடு வாடகை வீடுங்களா?
பாடு.
வாடகை வீட்டில் தான். காலேஜ் பக்கத்துல இருக்கு. பசங்க அதிகமாக வராங்களா இல்லை பொண்ணுங்க அதிகமாக வந்துவாங்க?
எல்லாமே ஈக்குவலாக தாங்க வரும்.
இப்போ
அது அதான் சொல்றேன், பொருள் நல்லா இருந்தா எல்லாமே தேடி வந்து வாங்குவாங்க. தரம் சரியில்லை வச்சுங்க, யாராச்சும் வருவாங்களா? இப்போ எக்ஸாம்பிள் நான் தடவை எந்த வாசம் இருந்துட்டு எப்பயும் அது முதல்ல இருந்துட்டு இருப்பாரு.
இங்க 30 வருஷமா ஒரே இடத்த கடை வச்சிருக்கீங்கல்ல?
32 வருஷம்
35 வருஷம் வச்சிருக்கீங்க. மறக்க முடியாத அனுபவம் அப்படின்னு சொல்லி எதுவும் நடந்திருக்குதா?
அப்படின்னு சொன்னாக்க இந்த மலேசியாவிலேருந்து வருவாங்க. வந்து என்கிட்ட அந்த சென்ட் மாலை போட்டு வரவங்க வருஷம் வருஷம் வந்து வாங்கிட்டு போயிட்டு இருப்பாங்க.
இப்போ மலேசியால இருந்து இங்க வர்றவங்க
வந்து ஐயப்பன் கோயில் வர்றாங்க, வந்தாங்க அப்படின்னாக்கா என்கிட்ட அந்த மைசூர் சாண்டில் கண்டிப்பாக வாங்கிட்டு போயிடுவாங்க.
வருஷத்துக்கு ஒரு தடவை.
ஆமாம்,
அவங்க நம்பர் எதுவும் வச்சு கான்டாக்ட் பண்ணி வராங்களா, இல்ல வருஷம் அந்த சீசன் வர்றப்பமே உங்கள்ட்ட வந்து வாங்கி?
அது ஐயப்பன் இது வேணாக்க இங்கே நம்ம மலைக்கோட்டைக்கு வந்துட்டு தான் போவாங்க. ஸோ இங்கே வரும்போது இங்கே கண்டிப்பாக நான் வந்து இங்கே வந்துட்டு தான் போவாங்க. வந்தால் கண்டிப்பாக வந்து வாங்கிட்டு போவாங்க. அவங்க வெக்கேஷன் எப்போ வராங்களோ அப்போ வந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துல பொருள் நல்லா இருக்கும், இங்கே வந்து என்கிட்ட வாங்கிட்டு தான் போவாங்க.
இந்த தொழில் பண்றதுக்கு உங்க மனசுக்கு எப்படி திருப்தியா இருக்கா? இல்ல
அதை திருப்தியாக தான் இருக்கும்.
இப்போ நம்ம வெளியில ஒரு ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்கோம், இல்ல டீ குடிச்சு வரோம்னா கடை யார் பார்த்துப்பா?
பக்கத்தில் இருக்கிறவங்க பார்த்துவாங்க.
பக்கத்துல பார்த்துப்பாங்களா?
பார்த்து அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்பிக்கையான ஆளா இருப்பாங்களா?
வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் எப்பயும் நம்பிக்கை தான்.
எவ்வளவு நேரம் நின்றுட்டே இருப்பீங்க நீங்க தொழில் பண்ணும்போது?
ஒரு நின்றுட்டே இருந்து கஸ்டமர் வரும்போது போல இல்லைன்னா அந்த உட்காந்துருப்போம். அப்படியே கஸ்டமர் வந்தால் எந்திரிச்சு வந்து வியாபாரம் பார்க்க போகிறோம்.
இவ்வளவு சென்ட் வச்சிருக்கீங்கல்ல, வீட்டுல நீங்க என்ன சென்ட் யூஸ் பண்றீங்க?
ஆமாம், ஜன்னத்துல் பிரதோஷம்.
அது நீங்க வியாபாரம் பண்றீங்களா அந்த சென்ட்?
பண்ணுறேன், அது பண்ணுறேன்.
அந்த வியாபாரம் நீங்க பண்றீங்க. அதே மாதிரி வீட்டுல இருக்க பசங்களும் உங்ககிட்ட இருக்க சென்ட் எடுத்து யூஸ் பண்ணுவாங்களா?
பண்ணுவாங்க.
நம்ம கடை எங்க இருக்கு கரெக்டா லொகேஷன் சொல்லணும்னா?
இந்திரா காந்தி காலேஜ் ஆப்போசிட் கீழே இந்திரா காந்தி வாசல்ல இருக்கு. சத்திரம் பஸ் ஸ்டாண்டு இந்திரா காந்தி காலேஜ் வாசல்ல இருக்கு. ஜோசப் காலேஜுக்கு ஆப்போசிட்ல இருக்கு.
சரி, ஓகே ஐயா, நன்றி ஐயா.
நன்றி.